Hello friends, welcome to Arasi samayal. எல்லாருக்கும் குட் மார்னிங். நீ நம்ம வீடியோவில் முட்டைக்கோஸ் வந்து கூட்டு வச்சுக்கலாம், நம்ம சாப்பாட்டுக்கு ஊற்றி சாப்பிட்ற மாதிரியே. இப்போ நம்ம முட்டைக்கோஸ் இதில் ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். 150 கிராம் பருப்பு, சிறுபருப்பு இதெல்லாம் கலந்து வச்சுருக்கேன். 2 தக்காளி, ஒரு வெங்காயம், 10 பூண்டு பல், 2 பச்சை மிளகாய், பெருங்காயம். இதையும் ஊற்றிக்கலாம். காலையில் இப்போ 6 மணி. மிளகாத்தூள், சாம்பார் பொடி ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ தண்ணி கொஞ்சம் விட்டு குக்கரை மூடிக்கலாம். இப்போ ஒரு 5 விசில் விட்டு குக்கரை ஆஃப் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட், இப்போ நம்ம 5 விசில் விட்டு முட்டைக்கோசு பருப்பெல்லாம் இறக்கிக்கிட்டோம். இப்போ நம்ம தாளிச்சிக்கலாம். கூட்டுக்கு வாணல் வச்சு தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் கடலைப்பருப்பு, சீரகம், 2 காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை. நான் ஏற்கனவே வெங்காயம் போட்டிருக்கேன், சும்மா ஒரு 2 வெங்காயம். இப்போ பருப்பு எடுத்து ஊற்றிக்கலாம். மல்லி இலை போட்டுக்கலாம். இப்போது அவ்வளோதான், கூட்டு ரெடி. முட்டைக்கோஸ் கூட்டு இதே போல் சிம்பிளாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். குக்கரில் வைக்கும்போது ரொம்ப ரொம்ப ஈஸி. கேரட் பொரியல் இன்றைக்கி கொஞ்சமாக தேங்காய் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், 2 பச்சை மிளகாய், வெங்காயம், அவ்வளோதான். இப்போ பொரியல் ரெடி ஆகிடுச்சு, ஆஃப் பண்ணிக்கலாம். சூடான சாதம், முட்டைக்கோஸ் பருப்பு கூட்டு, பாசிப்பயிறு குருமா.